அப்படின்றது ஒரு ஆடியோ வந்து எடிட்டிங் பண்ணி நீ போட்டிருக்கிற. நல்ல வேளை எங்க சேனல் போறதுக்கு அந்த ஏழு நாள் யூடியூப்ல டைம் கொடுத்த உடனே ஆல் வீடியோஸ் அப்டேட் பண்ணி வச்சுட்டோம் நாங்க. ஆல் வீடியோஸ் என் சேனல் இருந்த எட்டாயிரத்தி நானூறு வீடியோஸும் எங்க கம்ப்யூட்டர்ல பதிவாயிருக்குது. அதனால நான் வந்து திட்டந்து விபி ராக்கர்ஸை கிடையாது, பிஹைண்ட் வுட்ஸை கிடையாது, ஹவல் கில்ஸ் பாலா, அந்த பாலா எச்ச அவனை பத்தி நான் பேசுனது அந்த வீடியோ வந்து நான் கோர்ட்ல வந்து சிடி பண்ணி நாங்க கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம். இந்த இந்த வீடியோ வந்து நான் விபி ராக்கர்ஸுக்கு பேசல சார், நான் வந்து பேசுனேன். இதை எடிட்டிங் பண்ணி சேகர் பாபா ஐயாவுக்கும் நாங்கள் வந்து எல்லாம் உண்மையான ஆதாரம்லாம் கோர்ட்டில் ஒப்படைச்சிட்டோம்டா. சோசியல் மீடியாவில் கத்துனா யார் வரப்போறாங்க? பைத்தியமாடா நீ, உன் நல்லதுக்கு தான்டா சொல்றேன். வீடியோ ஆதாரம் தான் எடுத்துட்டு போடா, கோர்ட்டுக்கு போ, ஸ்டேஷனுக்கு போ, அங்கே வந்து நான் கை கட்டி பதில் சொல்றேன். உண்மையான ஒரிஜினல் ஆடியோ வீடியோ என்கிட்ட இருக்கு, நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். Troll பண்ணி நீ தப்பு தப்பா எடிட்டிங் பண்ணிட்டா உன்னை எல்லாம் நம்பிடுவாங்க நினைக்கிறேன். ஒரு வார்த்தையில விபி ராக்கர்ஸ் வடிவேல்னு சொல்ல பாலா பத்தி.